அனைவருக்கும் வணக்கம். ஒரு செயலை செய்வது வெற்றி அல்ல, அதை மகிழ்ச்சியாக செய்வதே வெற்றி. எதையுமே சிறு புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள் என்ற அன்னை தெரசா அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பார்ப்போம். இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனில் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணைகள், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு asiriyarmalar.com என்ற இணையதளத்து மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். KGBV NSCB என்ற உண்டு உறைவிட பள்ளி. இந்த பள்ளியானது திருக்கோவிலூர், ரிஷிவந்தியம், கள்ளக்குறிச்சி, தியாகதுர்கம், உளுந்தூர்பேட்டை, திருநாவலூர், கல்வராயன் மலை இந்த ஒன்றியங்கள் எல்லாம் செயல்பட்டு வருது. இந்த பள்ளிகளுக்கு டெட் பேப்பர் 2ல் தேர்ச்சி பெற்ற பெண் ஆசிரியர்கள் தேவை. இந்த நோட்டிஃபிகேஷனில் ஆசிரியர் மட்டும் அல்லாது அலுவலக பணியாளர்களும் தேவை என்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். முதலாவதாக விடுதி காப்பாளர் பணியிடத்திற்கு 5 காலி பணியிடங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த காலி பணியிடத்திற்கு உரிய கல்வி தகுதியானது எனி சப்ஜெக்ட், நீங்கள் எந்த பாடங்கள் வேணாலும் டிகிரி முடிச்சிருந்தால் போதுமானது. அடுத்ததாக பாருங்கள், கூடுதல் ஆசிரியர்னு ஒரு பணியிடம் வச்சுருக்காங்க. அந்த பணியிடத்திற்கு ஒரே ஒரு பணியிடம் மட்டும் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது எனி சப்ஜெக்ட், எந்த பாடங்கள் வேணாலும் நீங்கள் கல்வி தகுதி பெற்றிருக்கலாம். அதாவது இளங்கலை பட்டம் ப்ளஸ் பிஎட் முடித்து டெட் பேப்பர் 2ல் பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக பாருங்கள், தமிழ் பாடத்திற்கு காலி பணியிடம் மொத்தம் 2. அடுத்ததாக பாருங்கள், ஆங்கில பாடத்திற்குரிய காலி பணியிடம் 2. கணிதம் பாடத்திற்குரிய காலி பணியிடம் மொத்தம் 3. அறிவியல் பாடத்திற்கான காலி பணியிடம், அறிவியல் பாடம் என்பது இயற்பியல், வேதியியல், உயிரியல் இந்த பாடங்கள் உள்ளடக்கியது தான். இந்த பணியிடங்கள் மொத்தம் 4. அதே மாதிரி சமூக அறிவியல் பாடங்கள், வரலாறு, குடிமியல், புவியியல் இந்த பாடங்களை உள்ளடக்கியது. இந்த பாடத்திற்குரிய காலி பணியிடங்கள் மொத்தம் 4. அடுத்ததாக பாருங்கள், இதனுடைய மொத்த கல்வி தகுதியானது, அனைத்து பாடத்திற்குரிய கல்வி தகுதியானது இளங்கலை பட்டம் பெற்றிருக்கணும் அந்தந்த பாடங்களில், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். டெட் பேப்பர் 2ல் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. அப்படி பாஸ் பண்ணியிருந்தால் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். இவர்களுக்குரிய சம்பள நிலையை பாருங்கள். இது எல்லாமே தொகுப்பூதியத்தில் வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. தொகுப்பூதியம் என்றால் ஒரு குறிப்பிட்ட அளவு சம்பளம். இது அதாவது வீட்டு வாடகைப்படி பயணப்படி என்று பிரித்து தராமல் மொத்தமாக ஒரு தொகை வழங்குவார்கள். அந்த சம்பளமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. முதலாவதாக விடுதி காப்பாளருக்கு 29,000 வழங்கப்படும். அடுத்ததாக பாருங்கள், பாட ஆசிரியர், ஒவ்வொரு பாடம் பார்த்தோம்ல, அந்த பாடங்களுக்கு நடத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு ரூபாய் 24,000 மாத ஊதியமாக வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. இது மொத்த காலி பணியிடங்கள் 21. இந்த பணியிடங்கள் அனைத்தும் முழு நேர பணியிடங்கள், முழு நேர ஆசிரியர் மற்றும் விடுதி காப்பாளர் பணியிடங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. பகுதி நேர ஆசிரியர்களை கணினி ஆசிரியர் தேவை. இந்த கணினி ஆசிரியர் பணியிடம் 1. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது PGDCA அல்லது DCA முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தால் இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், உடற்கல்வி ஆசிரியர். உடற்கல்வி ஆசிரியருக்குரிய கல்வி தகுதியானது BPEd அல்லது CPEd, அதாவது டிகிரி முடிச்சிருக்கலாம் அல்லது சர்டிஃபிகேட் கோர்ஸ்ன்னு சொல்லுவோம்னா அதில் CPEd முடிச்சிருக்கலாம். இவர்களுக்குரிய சம்பளமானது ரூபாய் 7,700. அடுத்ததை பாருங்கள், கணக்காளர்னு சொல்லி அலுவலக பணியாளர் தேவை இருக்கு போல். அவர்களுக்குரிய கல்வி தகுதியானது பிகாம் ப்ளஸ் டேலி முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தா இவர்களுக்குரிய ஊதியம் வந்து 13,200 கொடுத்துருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் விடுதிக்கு தேவையான உணவு தயாரிக்கக்கூடிய சமையலர், தலைமை சமையலர் அவர்களுக்கும் 8,800 சம்பளத்தில் நியமிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது உதவி சமையலரும் தேவை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுக்குரிய சம்பளம் 6,600. மேற்காணும் பணியிடங்கள் தவிர இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய, இது நம்ம பார்த்தது வந்து கடந்த ஆண்டு ஏற்படக்கூடிய வேக்கன்சி பொசிஷன், இந்த வரும் ஆண்டு ஏற்படக்கூடிய காலி பணி, அதாவது வர்ற ஜூன் மாதத்துலேருந்து ஏற்படக்கூடிய காலி பணியிடங்களுக்கு தேவையான ஆசிரியர்களை முன்கூட்டியே அவங்க எடுத்து வைக்க போகிறாங்களாம். அதற்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அவர்களை வந்து காத்திருப்போர் பட்டியல்னு சொல்கிறாங்க. காத்திருப்போர் பட்டியல்லாம் அரசாங்க பணியில் வேறு மாதிரி அர்த்தம் இருக்குது. ஆனால் இங்கே இந்த ட்ரஸ்ட்டு நடத்தக்கூடிய இந்த பள்ளியில் காத்திருப்போர் பட்டியல்னால் அடுத்து தேவை ஏற்படும் போது இவர்களை பயன்படுத்தி கொள்வதற்காக, நிரப்பிக் கொள்வதற்காக ஒரு பட்டியல் தயார் பண்ணி செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பட்டியல் தான் காத்திருப்போர் பட்டியல்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த விண்ணப்பங்களெல்லாம் நம்ம அனுப்ப வேண்டிய கடைசி நாள் வந்து 23/5/2025. அதே மாதிரி இந்த பணியிடங்களை எவ்வாறு நாம் விண்ணப்பிப்பதுன்னு பாருங்கள். அனைத்து விதமான கல்வி சான்று நகல்களை நம்ம எடுத்து பயோடேட்டா தயார் பண்ணிக்கிறணும். தயார் பண்ணி வழக்கம் போல் இங்கே சைன் பண்ணிக்கிறணும். செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டுக்கிட்டு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய முகவரி ஆமினா பெண்கள் நலவாழ்வு மற்றும் கல்வி அறக்கட்டளை, 18 திருக்கோவில் மெயின் ரோடு, கிருஷ்ணா ஸ்டீல் முன்புறம், சங்கராபுரம் 606401, கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். மேலும் நம்ம ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை கேட்பதற்காக இவங்க தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. 3 மொபைல் எண்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்கள், 9944442637. மற்றொரு நம்பர் பாருங்கள், 9655653101. மூன்றாவதாக கொடுத்துருக்கக்கூடிய நம்பரு 7867959159. இந்த 3 தொலைபேசி எண்களை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களின் சந்தேகத்தை கேட்டுக்கிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பாருங்கள், இது மற்றும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடியிலையும் நீங்கள் அனுப்பலாம் போல். நீங்கள் ஃபோனில் கேட்டுட்டு நீங்கள் மெயில் ஐடி அனுப்பினாலும் அனுப்பிக்கிறலாம். மெயில் ஐடி உங்களுடைய ரெஸ்யூமை சென்ட் பண்ணிக்கலாம். அந்த மெயில் ஐடியோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, aminatrust2002@gmail.com. இந்த முகவரிக்கு உங்களுடைய ரெஸ்யூமை சென்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அல்லது வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த வீடியோக்கள் சார்பாக, இந்த வேலைவாய்ப்பு சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வாசக நண்பர் அனைவருக்கும் சிறந்த வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.